Assetry Homes launching Crown at Chromepet two and three B H K eighty seven லேக்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனா செப்டம்பர் தேர்ட்டீன்த் டு பிப்டீன்த்துக்குள்ள புக் பண்ணா எயிட்டி ஃபோர் லேக்ஸ் மட்டும் தான். இந்த மூணு நாளுக்குள்ள புக் பண்ணுங்க, மூணு லட்சம் சேவ் பண்ணுங்க. Assetry Homes in Crown Chromepet. For bookings call nine double four double four five six zero eight seven.
Annapoorna நிறுவனரை மிரட்டி பணிய வைத்து மன்னிப்பு கேட்க வைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என்று பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் கூறியுள்ளார். பாஜக தேசிய மகளிர் அணி தலைவரும் கோவை பாஜக எம்எல்ஏவுமான வானதி சீனிவாசன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவரிடம் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் அன்னபூர்ணா நிறுவனர் சீனிவாசன் மன்னிப்பு கோரிய விவகாரம் தொடர்பாக கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த வானதி சீனிவாசன், அன்னபூர்ணா ஹோட்டல் நிறுவனர் சீனிவாசன் தாமாக முன்வந்து மன்னிப்பு கேட்டார் என்றும், சீனிவாசனை மிரட்டி பணிய வைத்து மன்னிப்பு கேட்க வைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என்றும் தெரிவித்தார். மேலும் அடுத்த நாள் காலையில் சீனிவாசன் தனக்கு போன் செய்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கூறினார் என்றும், தான் பேசியது இணையதளத்தில் வேறு மாதிரி சொல்வதாக வருத்தம் தெரிவிப்பதாக சீனிவாசன் கூறினார் என்றும் வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். அதேபோல இதுவரை அன்னபூர்ணா ஹோட்டலில் ஜிலேபி சாப்பிட்டதோ சண்டையில் ஈடுபட்டதோ இல்லை என்றும் மறுப்பு தெரிவித்துள்ளார்.
அமைச்சரோ ஒரு எம்எல்ஏவோ பொதுவில் போகும்போது நானும் கவனிக்கிறேன், தமிழ்நாட்டில் அது திருமதி கனிமொழியா இருக்கலாம் அல்லது செல்வி ஜோதிமணியா இருக்கலாம், இந்த மாதிரி பெண்கள் போகும்போது மட்டும் உடனே அவங்கள சூழ்ந்துட்டு கேள்வி கேட்கறது, உடனே அந்த வீடியோ வந்து வெளியில வர்றது அப்படிங்கிறது ரொம்ப இயல்பா இருக்கு. ஏனென்றால் சமுதாயத்தினுடைய பார்வையில நீங்க எவ்வளவு உயர்ந்த பொறுப்புக்கு போனாலும் நீங்க பெண்கள் தானே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. இது எங்ககிட்ட இல்லை, நாங்க அப்படி பார்க்கலன்னு சொன்னா சந்தோஷம். ஆனா இப்படி ஒரு பார்வை இருக்கு அப்படிங்கிறத சொல்ல வேண்டியது என்னோட கடமையா நான் பார்க்கிறேன். திரும்பவும் சொல்றேன், பெண் அப்படிங்கிறதுக்காக நான் எந்த சொல்லையும் எதிர்பார்க்கிறேன். இந்த சமுதாயத்தினுடைய மனப்போக்கு அப்படிங்கிறத நான் இங்க சுட்டி காட்ட விரும்புகிறேன். ஸோ அதனால நாங்க மிரட்டி அவரை கூட்டிட்டு வந்து மன்னிப்பு வாங்கினோம். காங்கிரஸ்ல இருந்து திமுகல இருந்து ஒரு தொழிலதிபரை ஆனா ஆணவத்துல அதிகாரத்துல கூட்டிட்டு வந்து மன்னிப்பு கேட்க வைப்பீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய இந்த விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இதுல கொண்டு வந்து ஜாதியை வேற இழுக்கிறாங்க.